எந்த விதமான பேதமும் பார்க்காம எல்லாரையுமே சமமாக நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உலகத்துல நம்ம எங்க இருந்தாலும் சரி, நம்மளை யாருமே நல்லவனே சொல்ல மாட்டான். ஆனா நம்ம கிட்ட எல்லா நல்லதையும் வாங்கிப்பாங்க. ஆனா அந்த இடத்துல நாம என்ன தெரியுமா யோசிப்போம், அட போங்கடா, நீங்க வாழ்றதே என்னால அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கவே மாட்டோம். இது அவங்க என்ன சொல்லுவாங்க, திமிரு புடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. அத பத்தி கவலையும் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல எங்களுக்கு யாருக்குமே அடிபணிய தெரியாது. அன்பா பேசுனா அடங்கி போவோம். நீ ஒரு மாதிரி பேசுனா நான் வேற மாதிரி பேசுவேன். இதுதாங்க நம்ம பாக்குறதுக்கு கரடுமுரடான ஆளுங்க, உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப நல்லவங்க. இவங்க கூட பழகிறதுக்கு நீங்க புண்ணியம் பண்ணிருக்கணும். இதுதான் விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்காக யோசிக்காது, தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்குன்னு யோசிக்கும். சொல்லப்போனா தான்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் சரி, கணக்கு பார்க்காம சுயநலம் இல்லாம எல்லாருக்குமே சரிசமமா பகிர்ந்து கொடுக்கக்கூடியதுல முதன்மையானது விருச்சிகம். ஆனா இவங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுதான் பெரிய மன வருத்தமே விருச்சிகத்திற்கு. சில நேரங்கள்ல சண்டை சச்சரவுன்னு பெருசா பாதிக்கப்பட்டாலும் அந்த சண்டைக்கு காரணமானவங்களை கூட காப்பாத்தி விட நினைக்குமே தவிர்த்து விருச்சிக ராசி தண்டிக்க நினைக்காது. ஆனா மத்தவன் என்ன சொல்லுவான், பொல்லாதவன் சொல்லுவான். இன்னும் ஒரு படி மேல சொன்னா விருச்சிகம் கம்முன்னு இருக்கும். ஆனா வம்பு வழக்கெல்லாம் வீடு தேடி வந்துரும். எவனோ ஏதோ தப்பு பண்ணிருப்பான், கடைசியில உங்க பேரை தான் அங்க வந்துட்டு இழுத்து இழுத்து பேசுவாங்க. புரியுதுங்களா? அதுக்கு நமக்கு சம்மதமே இருக்காது. சோ இப்படி மத்தவங்களால சும்மாவே கெட்ட பேரே வாங்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. அதை பத்தி எல்லாம் கவலைப்படுமா? நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான். எனக்கு தெரியுங்க நாங்க யாருன்னு, அந்த கடவுளுக்கு தெரியும் நான் யாருன்னு. இதுதான் விருச்சிகம் வந்து மனசுல வச்சிட்டு இருக்கிறது. அனுதினமும் நீங்க இதை நினைச்சுதான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கீங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை இப்ப கொஞ்சம் உங்களை ஒதுக்கி வச்சுவன், ஏளனம் பேசினவன், அசிங்கப்படுத்தினவன், அவமானப்படுத்தினவன்லாம் உங்ககிட்ட சரண்டர் ஆகக்கூடிய, அடங்கி போகக்கூடிய, ஓடி ஒழியக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் குரு பகவான் கொடுக்கிறாருன்னு சொல்றேன். ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார பயிற்சியா கடகத்திற்கு போயிருக்காரு இல்லையா? அந்த அமைப்பு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது, அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, உயர்வை கொடுக்குது. அது என்னங்கிறதா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது குரு பகவான் அதிசார பயிற்சியாக, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில ஒரு வருஷம் பயணம் பண்ணக்கூடியவர். இவர் தரக்கூடியது நல்ல பலன்கள் தாங்க. ஆனா மெதுவா தான் கொடுப்பார், வேகமாலாம் கொடுக்க தெரியாது. ஆனா இவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிலைச்சிருக்கும். ஆனா அந்த குருடைய அதிசார பயிற்சிங்கிறது வேகமான பலன் தரக்கூடிய அமைப்பு. பல மடங்கு, அதாவது வருஷம் முழுக்க எப்படி உட்கார்ந்து நன்மையை கொடுத்தா இருக்குமோ அது போல வேகமா பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு தான் அந்த குருடைய அதிசாரம். சொல்லப்போனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதுல அமர்றாரு. குரு பகவான் ஒன்பதுல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறாரு. இந்த அதிசார குருவை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போறார்.
இதுதான் அவருடைய பார்வைங்கிறது மூன்று மற்றும் ஐந்தாம் வீட்டையும் பார்க்கறதுனால பல விதங்கள்ல நல்ல பலன்கள் உங்க கைகூடி வரப்போகுது. பொதுவா விருச்சிக ராசிக்காரனா யாருங்க? எண்ணமும் செயலும் நலச்ச மாதிரி செய்யக்கூடியவங்க. பேச்சு ஒண்ணு செயல் ஒண்ணு கிடையாது. சொல்றதுதான் செய்வாங்க, செய்யறதா சொல்லுவாங்க. மாற்று கருத்தே கிடையாது. சோம்பேறித்தனம் துளி அளவும் இல்லாத ராசி. எந்த விதத்திலுமே எடுத்துக்கிட்ட காரியத்தை முடிக்காம கைவிட மாட்டாங்க. எப்பாடுபட்டாவது தான் எடுத்த காரியத்துல வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி சோர்ந்தே போக மாட்டீங்க. மத்தவங்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத நொடி பொழுதுல கண்டுபிடிக்கும் திறன் படைச்சவங்க. நீண்ட ஆயுளோட பெரும் தன்மையோட பாக்கியத்தோட வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எப்பவும் உண்டு. இதனாலதான் யார் என்ன பண்ணாலும், எதிரிகள் என்ன உலகமே உங்களை எதிர்த்து நின்னாலும் மத்தவங்களுடைய அமைப்புங்கிறது உங்களை ஒரு விதத்திலும் பாதிக்காது. ஆனா என்ன, எங்களுக்கு நாங்களே சூனியம் வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி தப்பான ஆட்களை நம்பி நிறைய இடங்கள்ல பணத்தை இழந்திருப்பீங்க. சோ இப்படிப்பட்ட சில சிக்கல்களால வாழ்க்கை தடுமாறிட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்திற்கு குருவை பொறுத்த வரைக்கும் இப்ப உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க ஒரு கனவு வச்சிருக்கீங்க இல்லையா, ஒரு லட்சியம் வச்சிருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பான நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தீபாவளி பரிசா வச்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு அப்படிதான் கொடுத்திருக்காரு. அந்த வகையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இதோட பரிகாரம் என்ன, தெய்வ வழிபாடு என்னங்கிறத தெளிவா பார்க்கலாம். குரு அதிசார பயிற்சி. குருனா யாருங்க? தேவர்களுக்கு எல்லாமே தேவர். பிள்ளை பேரு, திருமணம், செல்வம், செழிப்பு இது போன்ற நல்ல விஷயங்களுக்கு காரணகர்த்தா. சோ இவரால எப்படி ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க முடியும் தெரியுமா? சனிக்கிட்ட இருந்து தப்பிக்க ஒரே வழி குரு பகவான் தான். சோ இப்ப இவர் உங்களுக்கு வந்து பாதுகாப்பா வராரு, நல்ல உயர்வான அமைப்பை ஏற்படுத்துறாரு. இப்போ பொதுவாகவே சனி பகவான் என்னங்க நம்ம மனசுக்குள்ள தோன்றது, அடடா இவரா பயமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையில குருவை பத்தி நம்ம என்ன பண்றோம், பயப்படுறதில்ல. எப்படா அந்த குரு பகவான் நமக்கு சாதகமா உட்காருவாரு, அவருடைய பார்வை நமக்கு எப்போ வந்து சிறப்பா இருக்கும்னு தான் யோசிப்போம். குரு அப்படின்னாக்க ஞானக்காரகர், தர்மத்தோட நடந்துட்டு இருக்கவங்களுக்கு குரு பகவான் உதவி செய்வார். குரு பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர். ஆனா அதை நிதானமா கொடுப்பார். ஆனா இந்த அதிசார பயிற்சிங்கிறது வேகமா பலன் தரக்கூடியது. இப்போ இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசிகளுடைய கஷ்டத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? குரு வந்து எட்டுல இருந்தாருங்க. நிறைய தடைகளை பார்த்திருப்பீங்க, ஒண்ணுமே நல்லதா நடந்திருக்காது. குறிப்பா பொருளாதாரத்துல சிக்கல் இருந்திருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி எக்கச்சக்க கருத்து வேறுபாடு வந்திருக்கும். உத்தியோகத்துல இறுக்கமான நிலை இருந்திருக்கும். திருமண தடையால மனம் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா பொதுவா ஒரு விஷயம் சொல்லணும்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறவரு எப்பவுமே உங்களுக்கு நல்லதுதாங்க செய்வாரு. ஆனா இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்ததுனால அவரால் எதுவுமே பண்ண முடியல.
சோ இதனாலவே பெரும்பாலும் நீங்க கஷ்டப்பட்டாக்க கை கட்டி வேடிக்கை பார்க்கற மாதிரிதான் குரு இருந்தார். இப்ப அதுக்கு வந்து நிவாரணம் தரக்கூடிய வகையில, புரியுதுங்களா? குரு அதிசார பயிற்சியில இது எல்லாமே தலைகீழ அப்படியே மாறப்போகுது. குரு பகவானால இத்தனை நாளா இதெல்லாம் செய்ய முடியலையோ அது எல்லாத்தையுமே நல்லதா உங்களுக்கு கொடுக்க போறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால கடந்த கால பிரச்சனைகள், சிக்கல்கள்ல இருந்து நிவாரணம் கிடைக்குது. பாகிஸ்தானத்துல குரு பகவான் பலம் அடைகிறதுனால தடைப்பட்ட காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவேற போகுது. இதோட குடும்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, குடும்பத்துல அன்புக்கும் அமைதிக்கும் குறையே இல்லை. ஏன்னா குடும்ப அமைப்புக்கு அதிபதியே குரு பகவான் தான். சுபகாரிய தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது விலகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. காதல் உறவெல்லாம் சிறப்பா இருக்கும். விருச்சிக ராசியில ஒரு சிலர் சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் காதல் ஒண்ணு கேடா அப்படின்லாம் பேசுவாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரொமான்டிக்கா இந்த டிராமா காதல்லாம் தெரியாது. வேணும்னா வேணும், வேணா வேணாம். புரியுதுங்களா? குழந்தைத்தனமான காதல் வந்து விருச்சிகத்துக்கிட்டே இருக்கும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இது சிறப்பா திருமண பந்தத்துக்குள்ள போகுதுங்க. ஓகேங்களா? இதோட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதை அடுத்து பொருளாதாரம். சுபகிரகம் பாகிஸ்தானத்துக்கு வர்றதுங்கிறது விருச்சிகத்துக்கு பொற்காலம். இந்த காலத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டா உடைய சாமர்த்தியம் தாங்க இது. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து தடைகளை கொடுத்தார். இப்போ குரு பகவான் சனியை வந்து நேரடியா பார்க்கறதுனால அந்த சிக்கல்கள் விலகுது. இப்போ ஒருத்தன் வந்து உங்ககிட்ட பொருளை வந்து வருஷம் முழுக்க திருடிக்கிட்டே இருந்தான். அவனை கையங்களவா புடிச்சிட்டீங்க. இனி வந்து திருடு போகுமா? போகாது இல்லையா? அது போலதான் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்த சனி பகவான குரு பாக்குறாரு. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நிக்கிறாரு. சனி பகவான் உங்களை வந்து அடிக்க வராரு. இவர் வந்து தடுத்து நிறுத்துறாரு. தடுத்து மட்டுமா நிறுத்துறாரு? என்னென்ன பண்ணி அவனை வந்து நீ வந்து வளர விடாம பண்ணிட்ட, நீ உன்னை பார்க்க வச்சுக்கிட்டு நான் வந்து அவனை வளர்த்து காட்டுறேன் பாரு, அவனை உயர்த்தி காட்டுறேன் பாரு அப்படிங்கறது போல விருச்சிக ராசிக்காரர்ல குரு பகவான் தூக்கி தலையில வச்சு முன்னேத்தி விட போறார். ஓகேங்களா? சனி வந்து கை கட்டி நிக்கிறார், ஒன்னும் பண்ண முடியாது. குறிப்பா அவர் தரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலகி போகுது. பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஏற்றம் வரப்போகுது. பணப்புழக்கம் நல்லா இருக்கும். உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே உயரப்போகுது. சமுதாயத்துல உங்களுடைய பேச்சுக்கே ஒரு செல்வாக்கு வருங்க. இது நாள் வரைக்கும் யோசிச்சிருப்பீங்க, நம்ம சொன்னா எவன் கேக்குறான், நல்லதே பேசுவோம், உண்மையை பேசியிருப்போம். ஆனா யார்கிட்டயுமே நம்மளுடைய பேச்சு ஏத்துக்கப்பட்டிருக்காது. சொல்லப்போனா நம்ம பேசுறதே எவனும் ஒரு பொருட்டை நினைச்சிருக்க மாட்டான். ஆனா இப்போ உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. உங்க பேச்சுக்கு ஒரு கூட்டம் வந்து தலை சாய்க்கும்.
பெரும் கூட்டம் சேரும். அது விருச்சிக ராசி அரசியல்வாதியில இருந்தீங்கன்னாக்கா மேலிடம்லாம் உங்களை தான் வந்து கூப்பிடுவாங்க மேடை பேச்சுக்கு. அழகா அற்புதமா உங்களுடைய கட்சியுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுவீங்க. அதே போல எல்லாத்துலயுமே முன்னேற்றம். விருச்சிக ராசி ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, அரசாங்கத்துல உத்தியோகம் பாருங்க, இல்ல தனியார் துறை இருங்க, தொழில் பண்ணுங்க, இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, விருச்சிக ராசி இருக்கக்கூடிய இடம் எல்லாமே சிறப்பு பெறும். உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு தகுந்தாற் போல நீங்க என்னெல்லாம் மாறினா என் வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு இது நாள் வரைக்கும் கடவுள்கிட்ட வேணுனீங்களோ அது எல்லாமே சிறப்பா நிறைவேற போகுது. எல்லாமே முன்னேற்றம்னு சொல்லிட்டேன். குறிப்பா உத்தியோகம் பண்றீங்களா, தொழில் பண்றீங்களா, படிச்சிட்டு இருக்கீங்களா, கல்வி எல்லாவற்றிலுமே முன்னேற்றம் இருக்கு. உத்தியோகத்துல உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற, உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச புதிய உத்தியோகம் அமையும். தொழில்ல புதிய ஒப்பந்தம் ஏற்படும். தொலைதூரத்துல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் இப்போ தீருதுங்க. இதோட பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு இப்போ தீர்வு கிடைக்குது. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். பயணங்களால ஆதாயம் உண்டு. உயர் கல்விகள்ல இருந்த தடைகள் இப்போ விலகுது. சமுதாயத்துல விஐபியுடைய அறிமுகம் கிடைக்குது. சோ இப்ப நான் சொன்னது எல்லாமே குருவால தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டேன். சோ அவரை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்பு. வியாழக்கிழமையில கட்டாயம் விருச்சிக ராசி மஞ்சள் நிற உடையை பயன்படுத்துங்க. சோ உடை அணிய முடியலனாலையும் பரவாயில்ல, மஞ்சள் நிற கைக்குட்டையோ மஞ்சள் நிற பேனாவோ பென்சிலோ ஏதோ ஒண்ணு மஞ்சள் நிறத்துல கூட இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல மஞ்சளை திருநீர் போல குழைச்சு நெத்தியில வச்சுக்கோங்க, சிறப்பு. பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா மஞ்சள் நிற பூக்களை தலையில சுடுறது ரொம்ப சிறப்பு. அதே போல அன்றைய நாள்ல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு உங்க பசியால வாடக்கூடிய ரோடு சைட்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு சீப்போ இல்லை உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு பழமாவது வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அதே போல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க. பேனா வாங்கி கொடுக்குறது, பென்சில் வாங்கி கொடுக்குறது, நோட்டு புத்தகம், உங்களால முடிஞ்சா ஃபீஸ் கட்டுறது கூட ரொம்ப நல்லதுங்க. குருவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அதே போல கடற்கரை அருகில் உள்ள கோயில்களுக்கு வியாழக்கிழமையில போயிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து அற்புதமான இடம். ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே செய்து கொடுக்கறது யாரு? தந்தை. இப்படிப்பட்ட ஸ்தானம் தான் இந்த ஒன்பதாம் பாவகம். வாழ்க்கையில என்ன பெரிய தேவை இருந்தாலும் சரி, குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுல வந்து அமரும் பொழுது அந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். எப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு பிள்ளைகளை வந்து படிச்சு நாலு பேருக்கு முன்னாடி நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அது இப்போ நடக்கும். அதே போல பிள்ளைகள் வந்து படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா அது இப்போ நடக்கும்.
அதே பிள்ளை திருமணத்துக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ திருமண யோகம் இருக்கு. மொத்தமா குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்புன்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக குடும்பத்தோட நேரம் செலவிட முடியல அப்படின்னு நினைச்சுன்னா இப்போ நிம்மதியா சந்தோஷமா குடும்பத்தோட வெளியில போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு நேரம் காலம் செலவிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. நினைச்சது எல்லாமே இப்ப நடக்கும். அதுதான் இந்த கட்டம். இந்த குருடைய அதிசார பயிற்சி நல்ல மாற்றங்களை கொண்டு வருது. தொழில் ரீதியா, அதே போல உத்தியோக ரீதியா, குடும்ப ரீதியா எல்லாமே சிறப்பா மாறுது. தூர தேசங்களுக்கு போவீங்க, நல்ல வாழ்க்கை அமைய போகுது, நல்லா சம்பாதிக்க போறீங்க. நினைச்சவங்க கூட நினைச்ச மாதிரி சந்தோஷமான வாழ்க்கை அமையும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. அதே போல உங்க வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கோச்சாரத்துல கிரகங்கள் வரக்கூடிய இந்த அமைப்பு நல்ல மாற்றங்கள் நிகழ்வதுங்கிறது சத்தியமான உண்மைங்கிறது தெளிவுபடுத்துது. சோ இந்த குரு பகவான் தரக்கூடிய இந்த வாய்ப்புகள் நிலைச்சிருக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் உடைய இஷ்ட தெய்வத்துக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அதே போல ஒன்பதாம் இடத்து அதிபதி நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா குரு வழிபாடு சிறப்பை சேர்க்கும். அனுதினமும் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை அனுதினமும் நூத்தி எட்டு முறை கண்டிப்பா உங்க கைகளால எழுதணும். எழுதி சேமிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். ஆனா ஏதாவது ஒரு வேண்டுதலை அழுத்தம் திருத்தமா நினைக்கணும். திருமணம் நடக்கணும், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு வீடு கட்டணும், இல்ல தொழில் சிறப்பா இருக்கணும், இது போல ஏதாவது ஒரு வேண்டுதல் தான் இருக்கணும். உண்மையான பக்தியோட முழு நம்பிக்கையோட குருவே நீ எனக்கு இதை செஞ்சு கொடுப்ப அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க அனுதினமும் அவரை நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஓகேவா? இதை தாண்டி நீங்க எப்படி வேணா அந்த தெய்வத்தை நீங்க வேண்டிக்கலாம். ஆனா கடவுளை நம்புங்க. கடவுள் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டாரு, ஒரு நாளும் உங்களை மோசம் பண்ண மாட்டாங்க. சோதனைகளை கூட இவங்க வந்து உங்களுக்கு சாதகமா தான் மாத்துவாங்க. நம்ம தான் சொல்றோம் கடவுளுக்கே கண்ணு இல்லையோ என்னை சோதிச்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பின்னாடி நம்ம நல்லா இருக்கும் போது யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த கஷ்டம் வந்ததுனாலதான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். சோ தெய்வம் இப்போ நீ பின்னாடி படக்கூடிய சந்தோஷத்திற்கு உன்னை வந்து தயார்படுத்துது இந்த கஷ்டங்கள் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதுதான் உண்மையும் கூட. சரியா? சோ ஒட்டுமொத்தமா குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை அழகா திறந்து வச்சுட்டாரு. இப்போ உள்ள போறதும் உள்ள இருக்கக்கூடிய தங்கமோ வைரமோ வைடூரியமோ, அதாவது உங்களுக்கான வாய்ப்புகளை சொல்றேன், உங்க வாழ்க்கையுடைய அமைப்புகளை சொல்றேன். ஓகேவா? அதை பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல விருச்சிகத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம், உங்களை நம்புங்க. நீங்க நினைச்சா முடியாது இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. ஆனா சுத்தி யாருமே உங்களை வந்து நம்ப மாட்டாங்க. அதை பத்தி கவலையே படாதீங்க. அதீத சிந்தனை வேணாம். குறிப்பா நீங்க வந்து இதை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்காதீங்க.
செய்ய ஆரம்பிச்சிட்டா குதிரைக்கு கடைவாளம் போட்ட மாதிரி அப்படியே உங்களுடைய ஃபோக்கஸ்ல இருங்க. நடுவுல யார் என்ன சொன்னாலும், யாரு தடுத்து நிறுத்தினாலும் பின்வாங்காதீங்க. கீழேயே விழுந்தாலும் விழுறதும் உங்க கையில தான் இருக்கணும், எழுறதும் உங்க கையில தான் இருக்கணும். அவன் சொன்னாலும் விழவும் கூடாது, அவன் சொன்னாலும் எழுகவும் கூடாது. உன் மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யுங்க. பண விஷயத்துல கராரா இருங்க. அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்புலதான் விருச்சிக ராசி வாழ்க்கை இனி வந்து தொடங்கணும், புரிஞ்சுக்கோங்க. அதே போல அனுதினமும் ஆன்மீகத்துல உங்க மனசு வந்து சேரணும். கடவுள்கிட்ட உங்க மனசு வந்து ஒப்படைச்சிருங்க. கடவுள்கிட்ட வந்து ஒரு தெளிவு உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஓகேவா? அனுதினமும் காலையில படுக்கையில இருந்து ஏஞ்சிக்கும் போதே உடைய இரண்டு கைகளையும் நல்லா உரசிட்டு உள்ளங்கையை பார்த்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசார நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குருவை நினைச்சுக்கிட்டு தான் ஓம் குரு பகவானே போற்றி போட்டு அந்த மந்திரத்தை மூன்று முறை உச்சரிச்சுட்டு உங்களுடைய கால் பாதம் தரையில படணும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. தொடர்ந்து குருவின் அருள் உங்களுக்கு துணை வர எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள் உங்களை சுத்தி சூழ்ச்சி போட்டாலும் சுத்து போட்டாலும் அதெல்லாம் தவிடு பொடி ஆகிடும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நம்ம நல்லா இருக்க போறோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறோம். நன்றிங்க. பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட குரு பகவான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை எழுதுங்க. நான் ஏன் எழுதணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எழுதுறதுனால ஒண்ணும் குறைஞ்சு போக மாட்டேங்க. நம்ம அதை எழுதுறப்போ ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு மனசுல சொல்லிக்கிட்டே எழுதுவோம் இல்லையா, அந்த நிமிஷம் குரு நம்ம மனசுக்குள்ள குடிகொள்வார். ஸோ நடக்கிறது எல்லாமே பாசிட்டிவா மாறும். நம்முடைய திங்கிங் வந்து பாசிட்டிவா மாறும். உள்ளுக்குள்ள நமக்கு ஏதாவது நெகட்டிவான தாட்ஸ் இருந்தாலும் நெகட்டிவான அதிர்வலைகள் இருந்தாலும் அது விலகும். அதுக்காக தான் இந்த மந்திரத்தை மூன்று முறை எழுதுங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு உள்ளுக்குள்ள குருவின் அருளை கொண்டு வர்றதுக்கான ஒரு அமைப்பு மட்டும்தான். இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியான ஒரு சூட்சுமங்கள். பிடிச்சவங்க அதை செஞ்சு பாருங்க. நன்றிங்க.